பெரம்பலூர் அருகே முன்விரோதம் காரணமாக இரு தரப்பினர் மோதிக்கொண்டதில் ஒரு பெண் உட்பட 5 பேருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. இதில் பலத்த காயமடைந்த அவர்கள் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெரம்பலூர் அருகே வெள்ளனூர் கிராமத்தில் முன்விரோதம் காரணமாக லட்சுமணன் தரப்பினருக்கும் அதே ஊரை சேர்ந்த முத்துக்கருப்பன் தரப்பினருக்கும் இடையே நேற்றிரவு பயங்கர மோதல் ஏற்பட்டது. இதில் இரு தரப்பினரும் சினிமா பாணியில் மிளகாய் பொடியை தூவி ஒருவரை ஒருவர் அரிவாளால் சராமரியாக தாக்கிக் கொண்டதில் லட்சுமணன், முத்துக்கருப்பன், முத்துவேல், பழனியாண்டி, கீதா ஆகிய 5 பேரும் படுகாயமடைந்து பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே பெரம்பலூர் கடைவீதி பகுதியில் வசிக்கும் சேகர் என்பவரின் மகன் பாலாஜி குடிபோதையில் தனது குடும்ப உறுப்பினர்களிடம் ரகளையில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது சகோதரர் விஜய் பாலாஜியை சராமரியாக கத்தியால் குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த இரு சம்பவங்கள் குறித்து பெரம்பலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.